தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்தாது ஏற்கனவே வெளியானதாக கூறப்படும் முதலாம் வினாத்தாளின் 3 வினாக்களுக்காக அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளிகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு நேற்று அறிவித்தது.
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடம் இருந்து.
இந்த பிரச்சினை தொடர்பில் ஆராய்வதற்காக கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவினால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் பரிந்துரைக்கமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் மற்றும் அழுத்தத்தை தவிர்க்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக கல்வி அமைச்சு தெரிவித்தது. எவ்வாறாயினும் பத்திரமுல்லையில் உள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக ஒன்று கூடிய பெற்றோர் சிலர் பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி இன்று காலை எதிர்ப்பில் ஈடுபட்டனர். பெற்றோர் கல்வி அமைச்சுக்கு முன்பாக உள்ள வீதியின் ஒரு வழியை இடைமறித்ததுடன் அவர்களை அங்கிருந்து வெளியேற்ற போலீசார் நடவடிக்கை எடுத்தனர்.
ඊයේ දවසේ විභාග කොමසාරිස්වරයා ගත්ත මේ තීරණයම
கல்வி அமைச்சர் என்ற ரீதியில் பிரதமர் 7 பேர் கொண்ட குழுவை நியமித்துள்ளார். 29ஆம் தேதி குழு நியமிக்கப்பட்டது. மீண்டும் 30ஆம் தேதி பரீட்சை மீள நடத்தப் போவதில்லை என அவர்கள் அறிவிக்கின்றனர். இதன் ஊடாக இவர்களின் நோக்கம் என்னவென்பது, பரீட்சைகள் ஆணையாளரின் நோக்கம் என்னவென்பது தெளிவாகியுள்ளது. நீங்கள் இந்த தீர்மானத்தை எந்த அடிப்படையில் எடுத்தீர்கள் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். பரீட்சை எழுதிய மாணவர்கள் ஏதேனும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டார்களா?
ළමයින්ව භාජනය කරාද මොනවා හරි පරීක්ෂණයකට?
කරුණාකරලා අපි ඉල්ලන්නේ
வினாத்தாள் ஒன்றுக்கு விடை எழுதும் பட்சத்தில் பிள்ளைகள் மனரீதியாக பாதிக்கப்பட மாட்டார்கள் என தயவு செய்து நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். பிள்ளைகளே இந்த பரீட்சை வினாத்தாளை திருடியுள்ளார்கள். எனவே இந்த திருட்டுக்கு இடமளியுங்கள். மீண்டும் பரீட்சை நடத்தப்படாது என எமது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குமாறா கூறுகின்றீர்கள்?
මේකද අපි අපේ දරුවට කියන්න ඕනේ.
இதனையடுத்து பேச்சுவார்த்தைக்காக போலீசாரின் தலையீட்டுடன் பெற்றோர் சிலர் கல்வி அமைச்சுக்கு முன்பாக அழைத்து செல்லப்பட்டனர். இதனையடுத்து பெற்றோர் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக எதிர்ப்பில் ஈடுபட்டதுடன் பேச்சுவார்த்தைக்காக அவர்களில் சிலருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. எனினும் கலந்துரையாடலின் பின்னர் அவர்கள் தீர்வு கிடைக்கவில்லை என தெரிவித்தனர்.
ඉල්ලීම උනේ ප්‍රශ්න 8ක් පිට වෙලා තියෙනවා. අපි මේ ප්‍රශ්න 8
8 கேள்விகள் வெளியாகியுள்ளன. அந்த 8 கேள்விகளையும் நாம் காண்பித்தோம். எனினும் அவர்கள் 3 கேள்விகள் மாத்திரமே வெளியானதாக கூறுகின்றனர். எனவே மீண்டும் மற்றுமொரு வினாத்தாள் தயாரிக்கப்பட வேண்டும் என்று நாம் எதிர்பார்த்த பதில் எமக்கு கிடைக்கவில்லை. இதனால் கலந்துரையாடல் தோல்வியடைந்தது. எனவே இந்த பிரச்சினையை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்ல இங்குள்ள பெற்றோர் அனைவரும் தீர்மானித்துள்ளனர்.
කාරණාව යොමු කරන්න
ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இன்று மாலை வரை பெற்றோர் காத்திருந்தனர்.
අපිට ලැබුණා.
ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் மூவருடன் கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தது. 3 அதிகாரிகளும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். நாம் எதிர்பார்த்த பதில் கிடைக்கவில்லை.
නිසර පිළිතුරක් ලැබුණේ නැහැ.
පුංචි ළමයින්ගේ විභාග
சிறுவர்களின் பரீட்சைக்கு செய்துள்ள இந்த கீழ்த்தரமான வேலைக்கு தண்டனை வழங்குவதற்கு முன்னதாக எமக்கு தீர்வு வழங்குங்கள். ஜனாதிபதியுடன் கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும்.
කෙලින් කතා කරන්න.
கைக்குப்பி ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். இந்த இடத்துக்கு வாருங்கள்.
වැඳලා කියන්නේ අනේ මෙතනට එන්න.
இதேவேளை எல்பிட்டிய வலய கல்வி அலுவலகத்திற்கு முன்பாகவும் பெற்றோர் இன்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
ප්‍රශ්න තුනක් පමණයි ප්‍රශ්න පත්‍රයේ අඩංගු ප්‍රශ්න කියන එක විශේෂයෙන්ම ඒ විශේෂ කණ්ඩායම වගේම මේ තහවුරු ප්‍රශ්න තුනක් ඉතින් එතකොට අපි මේ කාරණේ කාර්යකරුවා විදිහට මේ සම්බන්ධ සම්පූර්ණ වාර්තාවක් ලේකම්තුමන් වෙනුවෙන් අපි විශේෂ කාර්ය අමාත්‍ය අමාත්‍ය ඉදිරිපත් කරා.
3 வினாக்களில் மட்டுமே சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக நிபுணர் குழு தெரிவித்துள்ளது. செயலாளர் கூறியதற்கு அமைவாக இது தொடர்பான முழுமையான அறிக்கையை செயலாளருடாக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரான பிரதமரிடம் முன்வைத்தோம். நாம் முன்வைத்துள்ள அறிக்கை தீர்வு யோசனைகளை ஆராய்ந்து ஆலோசனை வழங்குவதற்காக விசேட நிபுணர் குழு ஒன்றை பிரதமர் நியமித்தார். அந்த குழுவின் முன்மொழிவுகள் ஆலோசனைகளை கலந்துரையாடி நாம் இந்த தீர்மானத்திற்கு வந்துள்ளோம்.
අමාත්‍යතුමන් විසින් මේ වාර්තාව සම්පූර්ණ වෙලා තියෙන තවදුරටත් අධ්‍යයනය පිළිබඳ නිර්දේශ ලබා මේ සම්බන්ධව මේ පත්‍රය පළමුවෙනි අදහස නිර්දේශය මේ ප්‍රශ්න
பிரச்சினைக்குரிய வினாக்களுக்கு 3 புள்ளிகளை வழங்கி வினாவிற்கு விடையளித்தவர்கள் விடையளிக்காதவர்கள் அனைவருக்கும் புள்ளிகளை வழங்கி விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகளை மிக விரைவாக நிறைவு செய்து பெறுபேறுகளை வெளியிடுவதென நாம் நேற்று தீர்வு ஒன்றை வழங்கியிருந்தோம். இந்த பெறுபேறுகளுக்கு அமைய அடுத்த ஆண்டு 6ஆம் தரத்திற்கு மாணவர்கள் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர்.
ඊයේ දවසේදී විශේෂ කරේ මේ හැටියට ඒ ප්‍රශ්න තුන ප්‍රතාව ලකුණු ලබා ප්‍රශ්න
அடுத்த ஆண்டிற்கான கல்வி ஆண்டு ஜனவரி மாதம் நடுப்பகுதியில் ஆரம்பமாகும். அதற்கமைய அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் நடுப்பகுதியில் மாணவர்கள் பாடசாலைகளுக்கு இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும்.
සැපයූ සියලු දෙනාටම සම්පූර්ණ ලකුණු ලබා දෙන්න පත්‍රය අපි අද ඉතාම ඉක්මනින් අවසන් කරලා
அதற்கு தயாராகும் வகையில் மிக விரைவாக பெறுபேறுகளை வெளியிட வேண்டிய தேவையுள்ளது. அதனால் இந்த நடவடிக்கைகளை விரைவுபடுத்தும் வகையில் நாம் இந்த தீர்மானத்தை எடுத்தோம்.
මේකේ ප්‍රතිඵල මත තමයි වෙනත් පාසල් වලට දරුවන් ඇතුළත් කිරීම සිදු පුළුවන්.
விசேடமாக மாணவர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்கும் வகையிலேயே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த தீர்மானத்தில் பாரிய பாதிப்பு ஏற்படுமாயின் மீண்டும் பரீட்சை நடத்துவதற்கு நாம் எந்த வகையிலும் பின்னிற்க மாட்டோம் என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன்.
එතකොට ලබන අවුරුද්දේ අධ්‍යයන වර්ෂය තුල ජනවාරි මාසයේ මැද වෙනකොටම පාසල් මූල දර්ශනය ආරම්භ වෙනවා.
நாம் அவ்வாறான சந்தர்ப்பங்களில் செயற்பட்டுள்ளோம்.
ඒ අනුව ජනවාරි මාසයේ මැදදී මේ පාසල් වලට දරුවන් ඇතුළත් කර ගැනීමේ අවශ්‍යතාවය වෙනවා.
ஆனால் இந்த சம்பவம் தொடர்பில் எழுந்துள்ள சூழ்நிலையை பார்ப்போமானால் நாம் மீண்டும் பரீட்சை நடத்தாது இலகுவாக இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும்.
එතකොට ඒ සඳහා කිරීම පවතිනවා.
அதற்கு எமது விசேட நிபுணர் குழு யோசனையை முன்வைத்துள்ளது.
ඒ නිසා විශේෂ කණ්ඩායම
அதற்கமைவாக இந்த மாணவர்களுக்கு நீதி கிடைக்கும் வகையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது மாணவர்கள் தொடர்பில் சிந்தித்து மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் என்பதை விசேட நிபுணர் குழு உள்ளிட்ட நாம் அனைவரும் நினைவுபடுத்துகின்றோம்.
හිතලා ගත්තු තීරණයක් කියන එක විශේෂයෙන් අපි කණ්ඩායමක් හැටියට මතක් කරන්නට ඕනේ.